காதலும் கடந்து போகும்ல வந்து ஒரு கேமியோ பண்ணியிருக்கீங்க. இதுலயும் ஒரு கேமியோ இருக்கா சார்?
இல்லை, அப்படி தான் நினச்சேன். அவர் நடிக்க போகிறதா நினச்சேன். ஆனால் ஒரு ஆர்ட் டைரக்ஷன் மட்டும் போதும், பண்ணால் போதும் சொல்லிட்டாரு.
ஸோ இந்த படத்தில் உங்களை ஸ்க்ரீனில் பார்க்கல, ஆனால் ஸ்க்ரீனில் பார்க்கறது எல்லாமே உங்களுக்கு சொந்தமானது.
ஆமாம், கண்டிப்பாக.
Super, fantastic. Thank you so much Kiran sir, and we love you. மனமார்ந்த நன்றிகள்.
Thank you, thank you.
Thank you sir. செம்ம ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க மாஸ்டர். இருக்கீங்க வேற மாதிரி இருக்கீங்க.
Thank you,
இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய மேஜிக் பற்றி, ஏன்னா வாத்தியார் வாத்தியார் ரெண்டு பேரையும் ஒன்றா ஒரு சீனில் கொண்டு வரணும்னா அது அவ்வளோ பேஷனட்டாக அவ்வளோ காதலோட பண்ணணும். இந்த திரைப்படத்தில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸை பற்றி சொல்லுங்க.
thank you. Praise Lord. எல்லாருக்கும் வணக்கம். இந்த படம் ரொம்ப ஸ்பெஷலான படம் எனக்கு. ஏன்னா எங்கள் அப்பா வந்து எம்ஜிஆர் சார் கூட பல படங்கள் பண்ணியிருக்காங்க. அவர் சொன்ன கதைகளை கேட்டு வளர்ந்தவன் நான். அந்த மாதிரி ஒரு படத்தில் வந்து இந்த படத்தில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. I don't want to reveal, நிறைய விஷயத்த சொல்ல விரும்பல, ஆடியன்ஸாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. பட் அந்த காலகட்டத்தில் நாங்களாம் பிறக்கல, அவர் கூட வேலை செய்ய ஒரு வாய்ப்பு கிடைக்கல. அந்த வாய்ப்பு வந்து இந்த படம் மூலிமா எனக்கு கிடைச்சிருக்கு. அதை கார்த்திக் சாரை வந்து ஒரு தலைவராக வந்து நான் பல இடத்துல பார்த்து ரசித்தேன். எங்கள் அப்பா சொன்னதை நான் அப்படியே சாராவே பார்த்தேன். So this a very special film. இந்த விஷயங்கள் நான் வந்து சத்யராஜ் சார் கூட நிறைய பேசியிருக்கோம் நாங்கள் பல தருணங்கள்ல, அது இருக்குது சார். ஸோ இப்படி ஒரு முக்கியமான படம் எனக்கு கிடைச்சதுக்கு வந்து நான் உண்மையிலேயே வந்து I am blessed. I am so thankful to Karthik sir and Nalan brother, one of the best writing. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் ஒவ்வொரு மூமெண்ட்டையும். ஸோ பல ஸ்டேஜில் ஒரு சில ஸ்டேஜில் பேசுகிற மாதிரி விஷயம் இது கிடையாது. உண்மையிலேயே என்னோட ஹார்ட்லேருந்து வர வார்த்தைகள். ஸோ அதெல்லாம் இது ரொம்ப முக்கியமான படம் என்னோட கெரியர்லேயும். ஸோ எனக்கு கார்த்திக் சார் மறக்க முடியாத விஷயம் இருக்குது. ஒரு முக்கியமான சண்டை காட்சி, மோர் தென் ஒரு 100 பீப்புள்ஸ் கூட ஒரு முக்கியமான ஃபைட் இருக்குது. அந்த ஃபைட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் வந்து நான் ஒரு விஷயமா வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வருவேன் ஸ்பாட்டில் வந்து எப்படி பர்ஃபார்மன்ஸ் வாங்கணும்னு. சார் வந்து அப்பாட்ட கேட்டு வந்த நிறைய விஷயம் சொல்லுவார் சிவகுமார் சார்ட்ட. ஸோ இது ரொம்ப கனெக்டாக இருந்துச்சு எனக்கு இந்த ஃபைட் எடுக்கும் போது. அண்ட் not only இந்த ஃபைட், நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம். அண்ட் சூன் எல்லாம் தேட்டரில் பார்க்க போகிறீங்க. டெஃபினெட்லி இது ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து எடுத்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தைரியமும் ஒரு what is it like இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணது நீங்கள் தான் ஞானவேல் சார். நீங்களும் நேகா மேடம் எல்லாம் இந்த ப்ராஜெக்ட் கிடையாது. ஸோ நிறைய பேருக்கு thanks சொல்ல வேண்டியதாக இருக்குது. இந்த படம் ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நெகிழ்ச்சியாக இருக்குது. And thank you each and every one. And I wish இந்த படம் வெற்றிகரமாக ஓடணும்னு எல்லா முறை இறைவனை வேண்டிக்கிறேன். Thank you, thank you.
Thank you, thank you so much sir. Thank you for joining us. நன்றி சார். Thank you.
Mummy.
ஆசைப்பட்டுட்டாங்க சார்.
என்ன ஜோக் காமிக்கிறீங்களா? எல்லாருக்கும் வணக்கம். இந்த மாதிரி மேடையில் ஏறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேன்னு எனக்கு தான் தெரியும். அதுக்கு முன்னாடி வந்து சாதனையாளர்கள்லாம் இங்கே உட்காந்துருக்காங்க. சிவகுமார் சார் இருக்காரு, நம்ம ஹீரோ இருக்காரு கார்த்திக் சார். ஏன்னா வாத்தியாருன்றது நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. எம்ஜிஆர் சாரை பற்றி நான் வந்து சொல்லணும் அவசியமே கிடையாது. இதை பற்றி ரொம்ப அதிகமாக பேசியிருக்கோம். நான் சத்யராஜ் சார் கூட நான் வாத்தியார் அப்படின்னாவே சத்யராஜ் சார் வந்து பேசிட்டே இருப்பார் அவர் எம்ஜிஆர் சாரை பற்றி. அந்த மாதிரி ஒரு ஐகானிக் ஒரு ஆக்டரை வந்து போர்ட்ரே பண்ணுறது சாதாரண விஷயமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஐகானை, ஒரு லெஜண்டை கார்த்திக் சார் பண்ணியிருக்காரு. Sir, all the best, you are destined. So இந்த மாதிரி ஒரு அமைப்புன்றது சொல்லுவாங்க. இந்த மாதிரி அமைப்பு வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து எம்ஜிஆர் சார் வந்து போர்ட்ரே பண்ணால் சாதாரண மேட்டர் கிடையாது. அந்த பாடி லாங்குவேஜு, அந்த ஜெஸ்டரு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு பாருங்க. இது எல்லாத்துலேயுமே கரெக்டாக காஸ்டியூம்லேருந்து அந்த பாடி லாங்குவேஜ்லேருந்து கரெக்டாக வந்து கார்த்திக் சார் பண்ணியிருக்காரு. நான் ஒன்றும் ஃபுல் படம் பார்க்கல, பார்த்துட்டு டெஃபினட்டாக வந்து சந்தோஷப்படுவேன். நிறைய பேரை பற்றி இங்கே பேசலாம், நிறைய டெக்னீஷியன்ஸு எல்லாமே வந்திருக்காங்க, பெரிய விஷயம். நான் ஸ்டூடியோ கிரீனில் வந்து இது ரெண்டாவது படம் பண்ணுறேன். Gnanavel sir, thank you so much. நிறைய பேர் பேசிகிட்டே இருக்கலாம், நான் யாரையுமே விடலை. பட்டு எனக்கு பிடிச்ச டைரக்டர் நலன் சார். ஏன்னா அவர் தான் வந்து காதலும் கடந்து போகல வந்து என்னை வந்து ரீஎன்ட்ரி கொடுத்த டைரக்டர் நலன். ரொம்ப thanks. ஏன்னா அவர் படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்துட்டே இருக்காரு, இந்த படத்துல எனக்கு கொடுத்தாரு. அதில் ஒரே ஒரு இன்சிடென்ட் மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். ஸ்கிரிப்டை வந்து கார்த்திக் சார் படித்தாராம், நம்ம ஹீரோ படிச்சிருக்காரு. படிச்சுட்டு யார் அந்த மணி சார், யார் பண்ண போறாங்க அப்படின்னு கேட்டிருக்காரு போல இருக்கு. இப்போ நலன் சொன்னாரா, நம்ம ஜிஎம் சுந்தர் சார் தான் பண்றாரு அப்படின்னு. இப்போ அவரா சரி ஓகே அப்படின்னாரு. Karthik sir, thank you, thank you so much.
அப்புறம் இன்னொரு இம்பார்ட்டன்ட் இன்சிடென்ட் வந்து என் லைஃப்பில் நடந்திருக்கு. என்னென்னா, சத்யராஜ் சார் வந்து என்னை வந்து பாரதி ராஜா சார்கிட்ட வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு என் மேலே நம்பிக்கை வச்சு என்னை ரெக்கமெண்ட் பண்ணதுக்கு சத்யராஜ் சார் வணக்கம் sir, thank you so much sir. அதுக்கப்புறம் நம்ம இன்ஸ்டியூட்டு ஆனந்தராஜ், நான் தப்பாக எடுத்துக்காதீங்க, நானும் அவனும் கிளாஸ்மேட்டு, அதனால் நான் உரிமையாக சொல்லிக்கிறேன். நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய டைரக்டர்ஸ் வந்திருக்காங்க. Thank you so much for this opportunity. Thank you, thank you, thank you.
GM Sundar sir, ஒரே ஒரு கொஸ்டின் ராஜா, நான் ஒரு நிமிஷம் கேட்டுறேன் ராஜா. சார், காதலும் கடந்து போகும் திரைப்படத்துல வந்து சிவாஜி சாரோடைய வாக் அது வந்து ஐகானிக்கா பண்ணீங்க. அப்போ டெஃபினெட்லி இந்த திரைப்படத்துல எம்ஜிஆர் சாரோடைய வாக்கும் நீங்க ஐகானிக்கா பண்ணிருப்பீங்க இல்லைங்களா? அந்த ஒரு வாக் மட்டும் எங்களுக்காக சார் ஒரு.
இல்லை இல்லை, அது வந்து கார்த்திக் சார் பண்ணியிருக்காரு, நான் பண்ணல அது.
அப்படிங்களா?
ஆமாம், அவர் தான் கரெக்டாக பண்ணியிருக்காரு.
ஓகே, கண்டிப்பா sir.
நீங்கள் படத்தில் நீங்கள் பாருங்கள். Sivaji sir மாதிரி பண்ணால் நான் பண்ணி காமிக்கிறேன். Thank you, thank you, thank you, thank you, thank you.
Thank you, thank you, thank you so much sir. Thank you. நன்றி சார், நன்றி.
உயிர் பத்திக்காம விடமாட்டாளோ.
Hi, you dazzling Shilpa, ரொம்ப அழகா இருக்கீங்க. அவங்களுக்காக ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம் everybody together. And Shilpa, working on Vaa Vaathiyaar, how exciting was it?
Thank you so much. Thank you so much for having me here. Press, media, my director, co-directors, my co-actors, எல்லாருக்கும் வணக்கம். Most of the movies inspire பண்ணோம், பட் வாவாதியார்லேருந்து நிறைய எடுத்து போகிறது இருக்குது. And it is differently flavoured by our director Nalan Kumar Swamy sir. So சின்ன வயசுலேருந்து நாங்கள் மூவிஸ் எல்லாம் பார்த்து இன்ஸ்பயர் ஆகும், from the childhood to what I am today, at least me. So Vaa Vaathiyaar is also getting into the right shoes and doing the right thing. So about talking about my act, I mean co-actors, I want to talk firstly about my co-actor Satyaraj sir. Satyaraj sir, it is amazing, like amazing working with you. You are like a living legend. And you were relevant and loved by all the generations. Okay, நான் உங்களை கூட ஒர்க் பண்ணும்போது தான் அது how you're relevant to all the generations எனக்கு தோணுச்சு. And before my first shot in the movie was with you. So I did my first directors கேட்டேன், how is sir like shot one or second time வரலன்னா திட்டுடுவாரா அப்படியெல்லாம் கேட்டேன். Then they said no, he's very sweet, but he is on time.
Shot ரெடின்னு சொன்ன உடனே he'll be like within seconds he's in the spot. So then I told my directors that, sir, எனக்கு கொஞ்சம் 5 minutes முன்னாடி before you call Sathyaraj sir, call me so that you have my first impression. So I have given my best. So it is up to you and the audience to say like how, I mean, how I've done. And <laughs> our hero, <laughs> Karthi, it was amazing working with you. It was wonderful working with you. And in the character, personally, what I thought was, நீங்க விட்டா இந்த யாரு கூட பண்ண முடியாது. Anybody in the industry, nobody can pull this off. Such a versatile actor. It was wonderful working with you. Kriti, <laughs> welcome to our Tamil industry. So you have a bright future ahead. You have done movies in other industries and you've shined, but Tamil industry is different. எப்படின்னா இங்க people take you to heart, and here it's not about a movie. Every character is emotional, their reality, and it's a religion. So all the best for your journey. And இதெல்லாம், I mean, whatever, I mean, the movie has come to this level. So இதெல்லாம் முன்னாடி எடுத்து போகிறதுக்கு we have our amazing producers, that is Gnanavel Raja and our lovely lady Neha. Thank you for giving such films. And last but not the least, Nalan, I read something in the comment section. I had to tell that. Movie எப்போ ரிலீஸ் ஆக போகுது, from that day நலனுக்கு promotion start ஆக போகுது. So this is not said by me. <laughs> This I read in one of the comments and I was like, wow, that's the power. So thank you for giving me such well etched character. And for all the cinema lovers, Vaa Vaathiyaar is for you. Thank you so much.
Thank you, Shilpa. Thank you so much for joining us on stage. மனமார்ந்த நன்றிகள்.
மம்மி, மச்சான், ஜல்சா ஜல்சா.
Thank you, ரொம்ப நன்றிங்க. Thank you. நான் ஒரு டைலாக் சொல்லுவேன், சொன்னா சத்யராஜ் சார் கோச்சுக்குவாரு. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சௌக்கியமா இருக்கீங்களா? அடங்கொப்பன் தாமரபரணியில தலைமுழுக. அண்ணனுக்கு எப்படி தகடுமா தகடு தகடு அப்படின்ற மாதிரி எனக்கு இந்த டைலாக் மாட்டிச்சு. என்னோட இன்ஸ்டியூட்ல படிச்சேன்னு சொன்னார் சுந்தரன். அஃப்கோர்ஸ் சிவராஜ்குமாரும் நானும் கிளாஸ்மேட் தான். சிவராஜ்குமார் இல்லையா, அந்த கன்னடா ஹீரோ இருக்கார்ல, அப்புறம் நானும் கிளாஸ்மேட் தான். அப்பா வந்து, நான் அப்பான்னு சொல்கிறேன் சிவகுமார் அண்ணனை, எனக்கு அண்ணன் மாதிரி தான், இவங்கெல்லாம் அண்ணன் குழந்தைங்க தான்.
இந்த கதையை ஏன் சார் வந்து கார்த்திக் சார் ஒத்துக்கிட்டார் அப்படின்னா, அதுக்கு முழு காரணம் இவராக தான் இருப்பாருன்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஏன்னா வந்து அவரோட நெருங்கி பழகக்கூடிய ஒருத்தரா இந்த கூட்டத்தில் யாரை பார்த்தேன்னு தெரியல, நான் வந்து சிவகுமார் அண்ணனை தான் பார்த்தேன். அஃப்கோர்ஸ் நாங்கள் நடிக்க வரும்போது கனவுகளோட ஃபிலிம் இன்ஸ்டியூட்லேருந்து வரும்போது அவர் தான் முதல் முறையாக பார்த்தோம். அஃப்கோர்ஸ் என்னோட முதல் படமும் அவர் கூட தான். அதனால இந்த நேரத்தில் வந்து என் நன்றிகளை உங்கள் பாதங்களிலேயே காணிக்கையாக செலுத்துகிறேன், இந்த கதையை நீங்கள் ஓகே பண்ணதுக்காக. நான் டைரக்டர் நலன் பெரிய சார், நான் நலன் பெரிய வச்ச ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் அது ஒன்று தான், இந்த படத்தை தேர்தலுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணிடுங்க. இது வந்து போன எம்பி தேர்தலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்க, இந்த தேர்தலுக்கு கரெக்டாக பயன்படுத்தியிருக்காருன்னு நான் நம்புகிறேன். ஸோ அதனால் I thank to Nalan sir. இந்த படத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு என்னை கேட்கலாம், நான் என்ன பண்ணுறேன்னு சொல்ல மாட்டேன், சொல்லவே மாட்டேன், கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டேன் உங்ககிட்ட. ஏன்னு கேட்டிங்கன்னா படம் பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க நான் என்ன பண்ணியிருக்கேன்னு. எனக்கு நிறைய ஆர்டிஸ்டை சந்திக்கிற வாய்ப்பு மிக குறைவாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் நலன் சார் வந்து என்கிட்ட பேசும்போது இந்த கேரக்டர் நீங்கள் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னார். ட்ரெய்லர் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ அதனால் அந்த கேரக்டரை என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். Thank you very much sir. And Sathyaraj sir வந்து இன்னொரு அண்ணன் மாதிரி அவர் வந்து இந்த படத்தில் ஒரு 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 செல்லமாக ஒரு வார்த்தையை சொன்னார் என்கிட்ட. வீட்டுக்கு அனுப்புறீங்க, புரட்சி தலைவர் யூஸ் பண்ண கர்லா கட்டையை தூக்குறீங்க, வண்டியில எடுத்துட்டு போறீங்க, ஷூட்டிங்ல யூஸ் பண்றீங்க, அப்படியே திருப்பி கொடுத்து விட்டுறீங்க அப்படின்னு சொன்னார் என்கிட்ட. ஸோ அதனால I thank to Sathyaraj sir. அந்த கர்லா கட்டையை நீங்க எல்லாம் பார்க்கணும். உண்மையை சொல்றேன், இந்த இப்படி தூக்கி நிறுத்தலாம் பார்த்தா நிறுத்த முடியல. நான் ரெண்டு கையை வச்சுட்டேன் அதில். ஸோ அதை வாங்கி பத்திரமா வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் பார்த்தேன் வீட்டில். ஸோ அதனால thank you very much. அதை தூக்கி சுத்தி இருக்காருன்னா அவருடைய வலிமை என்னன்னு நமக்கே தெரியுது. ஸோ இன்னைக்கு சிவகுமார் அண்ணன் யோகா பண்ற மாதிரி அவர் மார்க் என்னன்னு சொல்லுவாங்க. அவர் வந்த உடனே என்கிட்ட கேட்ட கேள்விடா, டேய் எங்க வீட்டு பொண்ணை உங்ககிட்ட கொடுத்துருக்கடா, நல்லா பாத்துக்கடா அப்படின்னு சொன்னார். ஸோ அதனால நல்லா பாத்துக்கிறேன்னு, don't வரின்னு. Thank you very much. இந்த படத்துல வந்து இந்த விழாவுடைய நாயகன் திரு சந்தோஷ் நாராயண் அவர்கள், அவர் ரொம்ப சுர சுர வாசிச்சுட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். வந்துருவாருன்னு நினைக்கிறேன். வந்தாருன்னா சந்தோஷம், வரலன்னாலும் சந்தோஷம். வரலன்னா அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காருன்னு அர்த்தம். ஏன்னா 12th release நாங்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டோம். ஸோ அதனால் இந்த படத்தினுடைய நாயகன் திரு Karthi sir. I thank to கார்த்திமா, thank you very much. இதை வந்து give me a nice opportunity. எனக்கு அவருக்கு மட்டும்தான் காம்பினேஷன் இருந்தது, வேற ஆர்டிஸ்டோட பெரிய காம்பினேஷன் எனக்கு பெருசாக இல்லை. ஸோ அதனால் I thank to Karthik, வந்து என்னுடைய அண்ணன் குழந்தைங்க மாதிரி. ஸோ இவராகட்டும், சூர்யாவாகட்டும், ஜோ சிஸ்டர் ஆகட்டும், thank you. நான் கண்டிப்பாக சொல்லிடுறேன் சூர்யா கிட்ட. Thank you. இவங்க எல்லாம் வந்து என்னுடைய ஃபேமிலி மாதிரி. இதை வந்து பெருமையாகவும் சொல்கிறேன். சில நடிகர்கள் வந்து வயதாய் ஒதுங்கிட்டாங்க, அல்லது மறைந்த தலைவர். நாங்கெல்லாம் மறைஞ்சு போகலாம், இருக்கலாம், எங்களை ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ஆனால் மறக்க முடியாத ஒருத்தர் இருக்காரு, அது வாத்தியார் மட்டும்தான். அவர் என்னைக்குமே மறக்காத ஒரு மறக்க முடியாத ஒரு நபராக இருப்பாருன்னு நான் நம்புறேன். நாங்கெல்லாம் ஈஸியாக மறந்துடுவோம். அதனால அந்த கேரக்டரை துணிச்சலோட செஞ்சிருக்கிற திரு கார்த்தி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும். இந்த படத்துல பண்ண திரு கேமராமேன் ஆகட்டும், ஆர்ட் டைரக்டர் ஆகட்டும், ஸ்டென்ட் குரூப் ஆகட்டும், இது இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனையும் சொல்லணும்னு ஆசை தான் எனக்கு. இருந்தாலும் எனக்கு காசு கொடுத்த தயாரிப்பாளர்லேருந்து காஃபி கொடுத்த ப்ரொடக்ஷன் பாய் வரை என் நன்றியும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த படம் நிச்சயமா ஒரு சினிமா உலகத்தை திரும்பி பார்க்கிற ஒரு படமாக தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன் என்னுடைய கேரியரில். Thank you very much. இந்த படத்தை எல்லாம் தியேட்டரில் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி படத்தை நலன் பெரியசாமி சார் எடுத்திருக்காருன்னு நான் நம்புகிறேன். Thank you very much. Thank you Gnanavel sir. Thank you very much. Thank you very much. Thank you Archana.
Sir, உங்ககிட்ட ஒருத்தர் பேசணும்னு ஆசைப்படுறாரு சார், கேட்குறீங்களா?
சொல்லுங்க
ஓகே, ரெடி?
சொல்லுங்க.
சொல்லுவாரு சார்.
என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, என்னை வாழ வைத்த தாய்மார்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் என் அன்பு சொந்தங்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன தம்பி ஆனந்தராஜ், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்க அண்ணே.
அதாவது என்னுடைய நண்பர் நம்பியாருக்கு அப்புறம் வில்லன் நடிகர்கள்லேயே எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நடிகர் நீங்க.
இந்த திரைப்படத்தில் நீங்கள் என்னுடைய ரசிகனாக நடிச்சிருக்கீங்க, அதை பற்றின அனுபவத்தை பற்றி சொல்லுங்கள்.
சொல்லலாம், நிறைய சொல்லலாம். அதை சொல்லக்கூடாதுன்னு ஒரு அன்பு கட்டளை வந்து டாக்டர்கிட்ட இருந்து வந்திருக்கிறதால
அப்போ ஷார்ட்டாக சொல்லுங்கள்.
எந்த கெட்ட பழக்கமும் இல்லைன்னு சொன்னீங்க. திரு நம்பியார் அவர்களுக்கும் எந்த கெட்ட பழக்கமும் இல்லைன்னு சொன்னீங்க. புரட்சி தலைவருக்கும் எந்த கெட்ட பழக்கமும் இல்லைன்னு சொன்னீங்க. அண்ணன் ஒருத்தர் இங்க உட்கார்ந்துருக்காரு, சிவகுமார் அண்ணன், அவருக்கும் எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. அதனாலதான் இன்னை வரைக்கும் நல்லா இருக்காரு. என்னை பார்க்கும்போது சில நடிகர்கள் என்னை வந்து என்ன சொல்றது, நான் வந்து என்னை விட மூத்த நடிகர்களுக்கு கொஞ்சம் நடுவில் மாட்டிட்டேன், என்னை விட இளைய நடிகர்களுக்கு கொஞ்சம் மேலே மாட்டிட்டேன், திரிசங்கு மாதிரி நடுவில் மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கேன், என்னடா வம்பா போச்சே அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களை விட 10 வயசு சின்னவன் அப்படின்னா இவங்களோட 10 வயசு பெரியவன்ற மாதிரி கார்த்தியை விட நான் வந்து ஒரு 15 வயசு பெரியவனா இருப்பேன்னு நினைக்கிறேன். I think so. Okay Sathyaraj sir கை காட்டுறாரு, தலைவர் கொஞ்சம் கம்மியா சொல்லுங்க தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணா சரி ஓகே, நான் உங்களை மறந்து அடிச்சு விட்டுட்டேன், ஓகே விட்டுட்டேன். இன்னும் பெரிய நடிகருக்கு ரஜினி சார் என்னை பார்க்கும்போது கேட்டாரு, இன்னும் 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 அப்படியே இருக்கீங்களே அனந்தராஜன், இன்னும் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கு சார், அதனால அப்படியே இருக்கேன் சார்னு சொல்லிட்டு இருந்தேன். ஞானவேல் சார் அங்கே உட்காந்து கபாடி விட்டுட்டு இருக்கேன், பக்கத்துல சிரீஷ் வேற உட்காந்து இருக்கா, அதனால சிரீஷ் பார்த்தேன், நான் பார்த்தேன். Okay, thank you very much, ரொம்ப சந்தோஷம். இந்த குரலை கேட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். இந்த அண்ணா இந்த படம் பாருங்க, அப்பதான் நான் என்னன்னு சொல்லுவேன் உங்களுக்கு, நான் என்னவா நடிச்சிருக்கேன் இந்த படத்துல அப்படின்றது படம் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். Thank you very much.
Thank you sir.
Thank you, thank you very much. Thank you, thank you, thank you very much.
Thank you sir. Thank you, thank you so much. நன்றி சார்.
உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்த காதல் வந்து உச்சக்கட்ட போதை தந்து நெத்தி பொட்டில் முத்தம் வைக்க நேரம் வந்தாச்சோ.
Poornima ma'am, working on a film like Vaa Vaathiyaar is so beautiful. ஒரு பக்கம் அஃப்கோர்ஸ் ஸ்டைலிங் கார்த்திக் சார், அது ஒரு தனி மேஜிக். அந்த மேஜிக் எல்லாத்துலேயுமே இருக்கு அழகா. அதை தாண்டி வாத்தியார் அவர்கள் வந்து ஒரு ஒரு சீனுக்கு கலர் கலராக ட்ரெஸ் போட்டிருப்பாரு. ஆனால் நம்ம கார்த்திக் சார் நிறைய திரைப்படங்களை ஒரே அவுட்ஃபிட்டை தான் போட்டிருப்பாரு. போலீஸ் யூனிஃபார்ம்னா படம் முழுக்க போலீஸ் யூனிஃபார்ம் இருக்கும். ஸோ அவரையும் இவரையும் அதை how did that collaboration happen, how did that magic happen?
Very good evening to all of you present here. Actually, I wasn't expecting to come on stage. We've had a crazy day. Come here for Gnanavelna, Karthina and all of y'all. Archana, basically, the entire concept of this film, the entire credit should go to Nalan sir.
It was his vision, and ஒரு சில டைரக்டர்ஸ் கிட்ட தான் வந்து ஒரு பியாண்ட் the ordinary push பண்ண முடியும். நிறைய பேர் சொன்னாங்க, நலன் சாரோட ஒர்க் பண்ணீங்களா, எப்படி இருந்துச்சு, how was the process? But to me, from the day I met him at Starbucks, where he gave me his vision, I had the freedom to explore. He was not happy with the ordinary, and he always said, "Ma'am, நீங்கள் குவர்க்கியாக out of the box think பண்ணுங்க, பார்த்துக்கலாம்." So that vision and that guts to make a film in his own world, I think that gave us the confidence. And also Karthina, he is somebody <laughs> who has the attitude to carry off anything. So I think it was a collaborative kind of effort. Even be it Satyaraj uncle, his daughter, I mean, the characters in the film, it was a beautiful process. ஏன்னா the director has a vision. எங்களோட வேலை வந்து அந்த விஷனை ரியல் ஆக்குறது தான், not to make a fashion statement or anything. அதில் ஒரு கோஷன்ட் கிராக் பண்ணால் I think we've achieved it. So I hope we've done justice.
Thank you so much, Poornima ma'am, for joining us on stage.
Yeah, thank you.
And கண்டிப்பா 12ஆம் தேதி டிசம்பர் தியேட்டர்ஸ்ல படம் வருது, பார்த்துருங்க. Thank you so much.
கண்டிப்பா நீங்களும். Thank you, thank you.
Thank you.